வணக்கம். பொதுவாகவே இப்பெல்லாம் நாய்கள் பிரச்சனை ரொம்ப ஓவரா இருக்கு. கடந்த வாரம் ஒரு இயக்கத்தை சேர்ந்த ஒரு தனிப்பட்ட நபர்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மனுவுல நாய்கள் கருத்தடை செய்யும் பொழுது அங்க நாய்கள் பராமரிக்கப்படாம அதை கொல்லப்படுவதாகவும் அதை அசௌகரியப்படுத்துவதாகவும் ஒரு விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க. இது போன்ற ஒரு விண்ணப்பம் அதே இயக்கத்தை சேர்ந்த நபர்கள் கடந்த எட்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதுனாலதான் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த சென்டரை மூடினாங்க. அதனால எவ்வளவு பாதிப்பு உள்ளானது அப்படின்றது பொதுமக்களாகிய நமக்கும் அங்க பாதிக்கப்படுற பொதுமக்களாகிய நமக்கும் கவுன்சிலுக்கும் நல்லாவே தெரியும், எவ்வளவு நாய்கள் அதிகமாக பரவலாக எல்லா இடத்துலயும் வந்தது அப்படின்றது. இது போன்ற செயல்களை தடுக்கும் வண்ணத்துல ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் மாவட்டத்துல வைக்க ஆசைப்படுறேன். இந்த மாதிரி தனி தனிப்பட்ட இயக்கங்கள் கொடுக்கின்ற மனு மீது ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாடி நமது மாமன்ற உறுப்பினர்களையும் ஆணையாளரையும் மேயரையும் தயவு செய்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு ஒரு திட்டங்கள் போடணும்னு சொல்றேன். திடீர்னு அதை நிறுத்திட வேண்டாம். அந்த மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் கொடு தனிப்பட்ட நபர்கள் கொடுக்கப்பட்ட அந்த மனுவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த மாதிரி ஒரு தனி அதாவது நாய்கள் மீது காட்டப்படுகின்ற அக்கறை விட மனிதர்கள் மீது காட்டப்படாமல் இருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த நாய் ஆர்வலர்கள் பலர் வந்து அதன் மீது காட்டப்பட்ட அக்கறையை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நாய்களால் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறோம் அப்படின்றது இங்க மாநகராட்சி மன்ற உறுப்பினர் நான் எங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த எட்டு மாத காலத்தில் எவ்வளவு நாதி தெருநாய்கள் அதிகமானது இப்படின்ற விஷயங்கள் நிறைய பாதிக்கப்பட்டு அதை இந்த நேரத்தை பதிவு செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதோடு ஆணையாளரோடும் டிஸ்கஸ் பண்ணிட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பணும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொண்டு, இப்ப ஸ்கில்டு லேபர் அன்ஸ்கில்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்காங்க. இப்ப அம்மாப்பேட்டை மண்டலத்துல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் யாருமே இல்லை. ஒரு ரெண்டு பேர் அன்ஸ்கில்டு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வச்சுட்டு அந்த ஏஇஸ் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால பரவலாக இருக்கிற அந்த ஸ்கில்டு அவங்க லேபர்ஸ்ங்களை கொஞ்சம் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை என்னுடைய அம்மாப்பேட்டை மண்டலத்துக்கும் நீங்க கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு வார்டு மட்டும் ஒரு வார்டு ரெண்டு வார்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த லேபர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்கில்டு உள்ள நபர்களை கொடுக்கப்பட்டா ஏஐங்களுக்கு சௌகரியமா இருக்கும், பொதுமக்கள் ஆகிய நாங்களும் சௌகரியமா அதை போய் பயன்படுத்துவோம். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு விஷயம், இங்க கவுன்சிலர்ஸ் நாங்கெல்லாம் ஏன் இங்க வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு வார்டுக்கு பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு பன்னெண்டாயிரம் பேர் வந்து ஒரு குறைகளை கொண்டு வந்து நம்ம வானக வணக்கத்துறை மேயரோட ஆணையாளரோட சொல்ல முடியாது. மாறாக அது கூடாது என்பதற்காகத்தான் இந்த உள்ளாட்சி பிரதிநிதி சட்டத்தின்படி உள்ளாட்சி பிரதிநிதிகளாக நம்மளெல்லாம் தேர்ந்தெடுத்து இங்க அனுப்பியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் பேர்த்துக்கு ஒரு நபராகத்தான் ஒரு ஜஸ்ட் நாங்க அவங்க அனுப்பப்பட்ட ஒரு ஆள், அவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு மூலியமாக எங்களுடைய குறைகள் எங்கள் மூலியமா சொல்லணுன்றதுக்காக தான் எங்களை இங்க அனுப்புறாங்க. அந்த மாதிரி நிகழ்வு நாங்கள் வந்து இங்க சொல்லும் பொழுது ஒரு சின்ன சின்ன வேலை கூட செய்ய முடியல அப்படின்ற போது வருத்தமா இருக்கு. தண்ணி டேங்க் ஆகட்டும், இந்த தண்ணி பிரச்சனை ஆகட்டும், லைட் ஆகட்டும், இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் இது எல்லாத்தையும் எல்லா விஷயங்களுக்கும் நம்ம வந்து இங்க சொல்லிட்டு இருக்க முடியாது.
அதிகாரிகள் அதை காது கொடுத்து கேட்கறதில்ல. மாறாக ஒரு சின்ன சின்ன விஷயம் செய்யாம கவுன்சில் யாராவது போய் சொன்னாங்கன்னா அதை கேட்காத வருத்தத்தை பதிவு பண்ண ஆசைப்படுறேன். இதுவே அதே நபர் கவுன்சிலர்ட்ட சொல்லி கேட்கல, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் செல்லுக்கு ஒரு லெட்டர் போடுறாங்க. அடுத்த கணமே அதே ஆசிரியர் அதே அதிகாரிகள் எங்கிட்ட தொடர்பு கொண்டு எந்த இடம் என்ன எதுன்னு சொல்லி பதறிட்டு போய் வராங்க. சிஎம் செல்லுக்கு லெட்டர் போடுறதுனால உடனே செய்யறாங்கன்றது நான் தவறா சொல்ல வரல. ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த இந்த டிச் எடுக்கல, ரோடு எடுக்கலன்னா சிஎம் செல் லெட்டர் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதை எங்க மூலியமா சொல்லுவாங்க, நான் உங்ககிட்ட சொல்லுவோம். சிஎம் செல்லுக்கு போயிட்டு அந்த லெட்டர் காட்டுன்ற அக்கறையை ஏன் ஒரு கவுன்சில் நாங்களாம் சொன்னா காட்ட மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் வருத்தமா இருக்கு. சின்ன சின்ன விஷயம் தான். தண்ணி பிரச்சனை நிறைய இருக்கு. தண்ணி இப்ப பாருங்க, இந்த மேட்டூர்ல இந்த இந்த மாசம் மட்டும் நாலு நாள் ஷட் டவுன் பண்ணிருக்காங்க. இதனால தண்ணி பிரச்சனை பதினஞ்சு நாள் பதினாறு நாள் நீடிக்கக்கூடிய அளவுல இருக்கு. ஏன் ஷட் டவுன் பண்றாங்க அப்படின்றது அதிகாரிகளுக்கு தெரியும். அதை எங்க கிட்ட அப்பப்ப விளக்கணும், நாங்க பொதுமக்கள்கிட்ட விளக்குவோம். அப்பதான் இந்த தண்ணி லேட் ஆகிறதுக்கான காரணங்கள்லாம் சொல்ல முடியும். இது போன்ற நிகழ்வுகள் வருங்காலத்துல இருக்காம இருக்கணும். அதிகாரி தயவு செய்து சின்ன சின்ன டேங்க் இந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் உடனே கவுன்சில் சொன்னா கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். இப்ப இன்னைக்கு தூய்மை திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை நமது தமிழக முதல்வர் அவர்கள் நமது துணை முதல்வர் தலைமையின் கீழ் துவக்கி வச்சிருக்காங்க. உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு. இதன் இன்று காலை உறுதிமொழி ஏத்திட்டு இங்கெல்லாம் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.